கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு விழா, வானதூதர் கபிரியேல் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன விழா. அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடன் இருக்கிறார். அன்னையானவள் அருள் நிறைந்தவராக, அழகுடையவராக, நல்ல இதயம் படைத்தவராக நம் மத்தியிலே இருக்கின்றார். இந்த அன்னையின் அருளைத்தான் நாம் இந்த உலகத்தில் பெறுவதற்கு ஓடோடி வர வேண்டும். அருள் இருந்தால் இருள் மறையும், பாவம் விலகும், நோய்கள் தீரும். என்ன கிடைக்கும்? அமைதியும் அன்பும் நிறைவும் நிம்மதியும் கிடைக்கும். எனவே தான் எவ்வளவு வசதிகள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த அருளை கிடைப்பெறுவதற்காக இந்த இடத்திலே நாம் ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கிறோம். அன்னையின் முகத்தை பார்க்கிற பொழுது, அன்னையின் பிரசன்னத்தில் நாம் ஜெபிக்கிற பொழுது இந்த அருள் ஒளி நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. எனவே நம்பிக்கை கொண்டு நாம் இந்த திருப்பலி வழியாக ஜெபிக்க வேண்டும்.
அன்னையே ஆரோக்கியத்தாயே, அருட்கடலே அம்மா, தன்னையே தந்துலகைத்தான் மீட்க வந்தவராம் மன்னவராம் ஆண்டவரை மகனாக தந்தவளே, உன்னையே நம்பி வந்தேன், உற்ற துணை செய்யம்மா. அம்மா தேவனின் தாயே, அருளமுதான கடலே, துணை செய்வாய் நீ ஆரோக்கியத்தாய். அம்மா ஆரோக்கியத்தாய், எம்மானேசுவை தந்தவள் நீ, எங்கள் நலம் காக்க வந்தவள் நீயே, உம்மாலாகாத செயலில்லை தாயே, உம்மாலாகாத செயலில்லை தாயே, உலகத்தின் அன்புக்கு எல்லையும் நீயே. அம்மா
அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடன் இருக்கிறார். இந்த பாடலர் எல்லாமே இருக்குது இல்லையா? உற்ற துணையும் வேண்டும், நெஞ்ச உருக்கக்கூடிய வார்த்தைகள், அழகான வார்த்தைகள். இந்த நேர வார்த்தைகளை எல்லாம் சொல்லுகிற பொழுது நமக்கு வீட்டில் என்ன நடக்குன்னே தெரியாது. எவ்வளவு பாரம் இருந்தாலும், எவ்வளவு சுமை இருந்தாலும் இதெல்லாம் மாறிப்போகும். இந்த இடத்தில் அன்னையானவள் பொருள் கொடுப்பது அல்ல, அனைவரையும் தூய்மையாக்கி ஆண்டவருடைய இல்லத்திற்கும் ஆண்டவருடைய சேர்ப்பதுதான் அவருடைய உண்மையான பணியாக இருக்கிறது. கடவுள் வானதூதரை இந்த மரியாளிடத்தில் அனுப்பி அவருக்கு ஒரு செய்தியை கொடுக்கிறார். அந்த செய்திதான் அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடன் இருக்கிறார். ஆனால் இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அன்னையானவள் கலங்கி போகிறாள். யாருக்கும் சொல்லாத வார்த்தைகள் தனக்கு கிடைக்கிற பொழுது இந்த வார்த்தையில் என்ன சொல்லுகிறது என்பது தெரியாமல், இது எங்கன நிகழும், இது என்ன, இந்த வார்த்தையின் பொருள் என்ன என்று அறியாமல் இருக்கிற பொழுது வானதூதர் கபிரியேல் சொல்கிறார், அஞ்சாதீர் மரியாம், அஞ்ச வேண்டாம், இது ஏனென்றால் கடவுளுடைய செயல், கடவுளுடைய திட்டம் என்று சொன்னவுடனே அமைதியாக வானதூதத்தில் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்கிறார். மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுள் அருளை கண்டடைந்துள்ளீர், இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். இயேசு பெரியவராயிருப்பார், உன்னதரின் மகன் எனப்படுவார், அவருடைய தந்தையாம் தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். இயேசு யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி, இயேசுடைய ஆட்சிக்கு முடிவே இராது, அவர் ஆட்சி செலுத்துவார். இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்று சொன்னவுடன் தூய ஆவி உம்மீது வரும், உன்னதரின் வல்லமை உம்மேல் நிழலிடும், ஆதலால் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும், கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை, எனவே நீ நம்பு என்று சொன்னவுடன், ஆண்டவரே இதோ உம்முடைய அடிமை, உம்முடைய வார்த்தைப்படியே எனக்கு நிகழட்டும் என்று தன்னையே ஒப்புக் கொடுத்தவள்தான் இந்த அன்னையானவள். அன்புக்குரியவர்களே, அருள் நிறைந்தவராக இருக்கிறார். அந்த அருளை கண்டடைய வேண்டுமென்றால் இந்த இடத்தில் நாம் இருக்கிற பொழுது தூய்மையாக வர வேண்டும். பாவம் இல்லாமல் தீமை செய்யாமல் இந்த இடத்தில் வருகிற பொழுது நீங்கள் கேட்காமலே உங்கள் உள்ளத்திற்கு தேவையான அருளை, ஆற்றலை தரக்கூடிய வல்லமை படைத்தவராக அன்னையானவள் இருக்கிறார். எனவே அருள் நிறைந்தவராக இருக்கிறார். அந்த அருள்தான் ஒரு மனிதனுக்கு தேவை. இன்று எவ்வளவு வசதிகள் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் இந்த அருள் நமக்கு இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே நாம் இழந்து போகுமிடும். எனவே தான் புனித பவுல் சொல்லுவார், தன்னுடைய பாவ வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசுவை பார்த்து, நான் எதை செய்கிறேனோ அதை செய்ய முடியவில்லை, எனக்கு உதவும் என்று சொன்னவுடன் ஆண்டவர் இயேசு அழகான பதிலை தருவார். என் அருள் உனக்கு போதும், அந்த அருள் உன்னை காப்பாற்றும். எஸ், அருள் இருந்தால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும், உன் பாவங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். கலக்கங்களும் கஷ்டங்களும் உன்னை ஆட்டி படைக்கிற பொழுது நீ வருந்த மாட்டாய். ஏனென்றால் அருள் உனக்கு பலத்தை தரும், தைரியத்தை தரும். என்ன அருள்? ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார், வலிமையாக இருக்கிறார். ஒரு முறை ஒரு சகோதரி தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தோடு என்னை பார்க்க வந்தார். ஆனால் அவரிடத்தில் பேசுகிற பொழுது பேச்சை தொடங்கியவர் நிறுத்தவே இல்லை. நானே சரி சரி ஓகே பேசிட்டு விட்டேன். 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, 20, 45 மினிட்ஸ் ஒரே அப்படியே கட கட கடன்னு பேசிகிட்டு இருக்கிறான். சரி பேசி அவங்களே தெளிவாயிருவாங்க, அப்படி சொன்ன பிறகும் ஒரு கட்டத்தில் முடித்தார்கள். முடித்தவுடன் சரிம்மா என்ன அப்படின்னு கேட்டவுடனே திரும்பவும் பிரச்சனையை ஆரம்பித்தார்கள். அவளுக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அம்மா உங்கள் இதயம் தூய்மையாக இருக்கிறது, உங்கள் இதயம் தூய்மையாக இருப்பதால் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இவ்வளவுதான் நான் சொன்னேன். அதை கேட்டவுடனே கண்ணீர் விட்டு அழுதார். உண்மையில ஃபாதர் நான் தூய்மையானவள் என்று சொல்லுகிறீர்களா? நீ தூய்மையாக இருப்பதனால் தான் இறைவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நீ வந்திருக்கின்றாய். எனவே உனக்கு அருள் கிடைக்கும், உன் பிரச்சனைகளுக்கு வழி கிடைக்கும். நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், நீ தனியாக இல்லை, உன்னோடு ஆண்டவர் இருக்கிறார். ஏசாயா 41:10 படிக்கிற பொழுது நமக்கு தெரியும், அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே நான் உன் கடவுள். நீங்கள் என் கூட இருந்தா என்ன சாமி, நீங்கள் கலங்காத சொன்னா என்ன சாமி? இல்லை இல்லை, ஆண்டவர் அடுத்தபடியாக சொல்லக்கூடிய வார்த்தை, நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்கி வழிநடத்துவேன் என்று எசாயா இறைவாக்கின் வழியாக அன்று இஸ்ரேல் மக்களுக்கு சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் உண்மையான வார்த்தைகள். இன்றும் அதே வார்த்தைகள் ஆண்டவர் நமக்கு தருகிறார். எனவே அன்புக்குரியவர்கள், இந்த உலகத்தில் பொருள் சேர்ப்பதற்காக நாம் ஓடக்கூடாது. இல்லை என்றால் இந்த உலகத்தில் நான் யார் என்று காட்டுவதற்காக நீங்கள் ஓடக்கூடாது. நீங்கள் எளிமையாக தாழ்மையாக, நான் கடவுளுடைய பிள்ளை, நான் கலங்க வேண்டிய தேவையில்லை, என் ஆண்டவர் எனக்குள் இருக்கிறார், எனக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை அறிந்து உண்மையோடு நேர்மையோடு உழைப்பதற்கு நாம் முன்வர வேண்டுமே தவிர, இந்த உலகத்தில் நாம் யார் என்று காட்டிக்கொள்வதற்காகவோ, இல்லை என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களையும் எல்லாவற்றையும் நமக்கு சொந்தமாக கூட்டிக் கொள்வதற்கோ இந்த இடத்தில் வருவதாக என்றால் நம்முடைய வாழ்க்கையை நாம் எல்லாவற்றையும் இழந்து விடுவோம். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் என்ன பயன் என்று ஆண்டவரை சொன்ன வார்த்தைகள் புனித சவேரியுடைய வாழ்க்கையை தூக்கி போட்டது. மனமாற்றத்தோடு எல்லாவற்றையும் இழந்து அரண்மனை வாழ்க்கையை துறந்து ஆண்டவருக்காக பணி செய்ய வந்தார். இந்த உலகத்தில் உண்மையாக வாழக்கூடிய அத்தனை பேருமே பொருள் மீது நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். இந்த உலகம் தரக்கூடிய சுகத்தின் மீது போக மாட்டார்கள். எனக்கு தான் பெரிய ஆள் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் எப்பொழுதுமே தன் கடைசியில் சாவு வரக்கூடிய நேரத்தில் கூட சொல்லக்கூடிய வார்த்தைகள், நான் தனியாக இல்லை, என்னோடு ஆண்டவர் இருக்கிறார், அன்னை மரியாள் என் அருகிலிருந்து எனக்காக ஜெபிக்கிறார், என் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக எனக்கு துணை செய்கிறார் என்ற அந்த வார்த்தைகளை நம்பி இறைவரோடு ஒன்றித்து வாழ்வார்கள், மன நிறைவோடு வாழ்வார்கள். நாமும் அதை போல அருளில் உண்மையில் நிறைந்திருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். யோவான் 1:14, வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார், அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம், அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கியவர், அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கியவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருப்பார். அருள் வேண்டும், உண்மை வேண்டும். திருத்தூதர் பணி 6:8 படிக்கிற பொழுது ஸ்தேவான் என்று சொல்லக்கூடிய நண்பன் கைது செய்யப்படக்கூடிய நேரத்தில் அவருடைய வாழ்க்கையில் எவ்வாறு இருந்தார் என்று சொன்னால், எதை குறித்துமே அவர் கவலைப்படவில்லை. மாறாக மிகப்பெரிய தைரியத்தோடு இருந்ததற்கு என்ன காரணம்? ஸ்தேவான் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் மக்களிடையே பெரும் அரும் செயல்களையும் அருமடையாளங்களையும் செய்து வந்தார். அவர் ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க பொய் சாட்சிகளாலும் வாதாடக்கூடிய மக்களாலும் துன்பப்படுத்தக்கூடிய மக்களாலும் இயலவில்லை என்பதை திருவிவிலியம் நமக்கு எடுத்து சொல்கிறது. அவரது முகத்தை பார்க்கிற பொழுது வானதூதரின் முகம் போல் இருக்க கண்டோம் என்று அவர்கள் சொல்லக்கூடிய சாட்சியத்தை நாம் படிக்க கேட்கிறோம். அன்புக்குரியவர்களே, அருள் வேண்டும், உண்மை வேண்டும், வலிமை வேண்டும். அதில் ஆண்டவர் இயேசு நிறைந்திருக்கிறார். நாமும் அதை போல நிறைந்திருக்க வேண்டும் என்பதற்கு ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். யோவான் 1:16, இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் அருளுக்கு மேல் அருள் பெற்றுள்ளோம். எபேசியர் 1:1-8 வசனங்கள் பார்க்கிற பொழுது இந்த அருள் பெற்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? பாவத்திலிருந்து தூய்மைக்கு வர வேண்டும், சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலையடைய வேண்டும். உங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் முன்னிட்டு நீங்கள் இறந்தவர்களாய் இருந்தீர்கள். நீங்கள் இவ்வுலக போக்கின்படி அப்பொழுது வான்வழியில் அதிகாரம் செலுத்தும் தலைவனுக்கு ஏற்ப வாழ்ந்து வந்தீர்கள். கடவுளுக்கு கீழ்ப்படியாத மக்களிடையே இப்போது செயலாற்றும் தீய ஆற்றலுக்கு பணிந்து நடந்தீர்கள். இந்நிலையில்தான் ஒரு காலத்தில் நாம் எல்லாரும் இருந்தோம். பாவம் செய்து வாழ்கிற பொழுது ஆண்டவருடைய அன்பிலிருந்து அருளிலிருந்து நாம் விலகி இருக்கிறோம் என்பதை மறந்து கூடக்கூடாது. நம்முடைய ஊனியல்பின் தீய நாட்டங்களின்படி வாழ்ந்து உடலும் மனமும் விரும்பியவாறு செயல்பட்டு மற்றவர்களைப் போலவே நாமும் இயல்பாக கடவுளின் சினத்துக்கு ஆளாகி இருந்தோம். ஆண்டவருடைய அன்பிலிருந்து அருளிலிருந்து விலகிச் செல்கிற பொழுது ஒரு மனிதன் கண்டிப்பாக பாவத்தில் விழுவான். எதற்கு திருப்பலிக்கு போக வேண்டும், எதற்கு ஜெபிக்க வேண்டும், எதற்கு விவிலியத்தை படிக்க வேண்டும், எதற்கு இதையெல்லாம் மதிக்க வேண்டும், எதை போதிக்கக்கூடிய மனிதர்களை எதற்கு நாம் வரவேற்க வேண்டும் என்றெல்லாம் கேட்டீர்கள் என்று சொன்னால், இவ்வளவு அத்தனை பேருமே இந்த அத்தனை காரியங்களையும் உங்களை தூய்மைப்படுத்துவதற்காக உதவி செய்யும், பாவத்தில் விழுவதற்கு உங்களுக்கு துணை செய்யாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த நாளில் அன்னை மரியாள் கேட்பதெல்லாம் நீங்கள் அருள் நிறைந்தவராக இருக்க வேண்டும், இங்கிருந்து எனது அருளை பெற்று செல்ல வேண்டும் என்று கேட்கிறார். ஆனால் கடவுள் மிகுந்த இரக்கமுடையவர், கடவுள் நம் மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார். நம் குற்றங்களின் காரணமாய் இறந்தவர்களாய் இருந்த போதும் அவ்வன்பின் மூலம் நாம் கிறிஸ்துவுடன் இணைந்து உயிர் பெறச் செய்தார். நீங்கள் மீட்கப்பட்டிருப்பது அந்த அருளாலேயே. கடவுள் நம் மீது இரக்கப்பட்டதனால், அன்பு வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால் இன்னும் மனம் மாறுவதற்கு வாய்ப்பு தருகிறார். இந்த தவ காலத்தில் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். பாவத்தை வைத்துவிட்டு புண்ணியத்தை எதிர்பார்க்க கூடாது. அதிசயங்கள் நடக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் கண்டிப்பாக நடக்காது. வைராக்கியம், கோபம், காம இச்சை, பல்வேறு இந்த உலக ஆசைகள் அனைத்தையும் உள்ளத்தில் வைத்து இந்த உன்னதரான கடவுளின் வலிமையை பெற முடியும் என்றால் அன்னை மரியாள் ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே பாவத்தை விலக்குவதற்கு நாம் துணிய வேண்டும். அப்படி துணிந்தால் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் நாமும் அவரோடு உயிர்த்தெழவும் விண்ணுலகில் அவரோடு அமரவும் செய்வார் கடவுள். கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் நமக்கு செய்த நன்மையையும் அவரது ஒப்புயர்வற்ற அருள் வளத்தையும் இனிவரும் காலங்களிலும் எடுத்து காட்டுவதற்காகவே கடவுள் இவ்வாறு செய்தார். நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்கள் செயல் என்று மாறாக அது கடவுளின் கொடை. ரோமர் 3ஆம் அதிகாரம் 23, 25 படிக்கிற பொழுது,
ஏனெனில் எல்லாருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர். ஆயினும் அனைவரும் கிறிஸ்து இயேசு நிறைவேற்றிய மீட்புச் செயலின் மூலம் கடவுளுடைய அருளால் இலவசமாய் அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுகின்றனர். இரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்துக்கு கழுவாய் ஆகுமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். அவரிடம் நம்பிக்கை கொள்வதற்காகவே கடவுள் அவ்வாறு செய்தார். கடவுள் எப்பொழுதுமே நல்லதை செய்வார். ஒருபொழுதும் குற்றம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நாம் பாவத்தில் இருப்பதினால் தான் விழுகிறோமே தவிர, அருள் இல்லாமல் இருளில் வாழக்கூடிய நேரத்தில் தான் தொலைந்து போகிறோமே தவிர, கடவுள் ஒரு நாளும் நாம் அழிந்து போக வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவர் அல்ல. இன்றும் இப்பொழுதும் உங்களை ஆதரிக்கிறார். அன்னையின் முகத்தை பார்ப்போம், அன்னையின் வாழ்க்கையை அலசி பார்ப்போம். அன்னையானவள் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு தந்து அத்தனை மக்களும் புனிதமாக வாழ வேண்டும், தூய்மையாக வாழ வேண்டும், விண்ணுலகில் அவர்கள் வாழ்வை அடைய வேண்டும் என்பது ஒரே நோக்கத்திற்காக தன் மகனை ஈந்து இந்த உலகத்திற்கு கையளித்தார். சிலுவையிலே ஆண்டவர் உயிர் கொடுத்த நேரத்தில் கூட குழந்தை இயேசுவை பெற்றெடுத்த தாய் அதே ஆண்டவர் இயேசுவை தனி மனிதனாக ஒரே ஆளாக அந்த உடலையும் தாங்கக்கூடிய வியாகுல அன்னையாக இருக்கிறார் என்றால் உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனைகளையும் வலிகளையும் கூட தாங்குவார், அதை மாற்றுவார். நம்ப வேண்டும். இந்த இடத்தில் வந்தால் புதுமை நடக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே தாயானவள் உயிரோடு இருக்கிறாள். எனவே எங்கெங்கோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய அன்பு செய்தி, எங்கிருந்தாலும் ஒரு முறையாவது இந்த இடத்தில் வந்து நீங்கள் ஜெபிக்க வர வேண்டும். அன்னையின் முகத்தை பெற வேண்டும், அன்னை முகத்தை பார்க்க வேண்டும், அருளை பெற வேண்டும். வந்துவிட்டு சொல்லுங்கள், இனிமேல் நான் வரமாட்டேன் என்று நீங்கள் சொல்லவே முடியாது. என அத்தனைக்கு அவ்வளவுக்கு வல்லமையோடு அன்போடு நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அன்பு தாய். 2 கொரிந்தியர் 9:8, கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு மிகுதியாக தருவார். 1 பேதுரு 4:7-11. எல்லாவற்றிற்கும் முடிவு நெருங்கிவிட்டது. எனவே இறைவனிடம் வேண்டுதல் செய்யுமாறும் கட்டுப்பாட்டோடும் அறிவு தெளிவோடும் இருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவருக்கொருவர் ஆழ்ந்த அன்பு காட்டுங்கள். ஏனெனில் அன்பு திரளான பாவங்களையும் போக்கும். முணுமுணுக்காமல் ஒருவருக்கொருவர் விருந்தோம்புங்கள். நீங்கள் கடவுளுடைய பல்வகை அருட்கொடைகளின் சீரிய பொறுப்பாளர்கள். நீங்கள் கடவுளுடைய பல்வகை அருட்கொடைகளின் சீரிய பொறுப்பாளர்கள். எனவே உங்களில் ஒவ்வொருவரும் தாம் பெற்றுக்கொண்ட அருட்கொடையை பயன்படுத்தி ஒருவருக்கொருவர் பணிபுரியுங்கள். ஒருவர் பேசும் கொடையை பெற்றிருந்தால் அவரது பேச்சு கடவுளுடைய வார்த்தைகள் போல் இருக்கட்டும். ஒருவர் பணி செய்யும் கொடையை பெற்றிருந்தால் கடவுள் அருளும் ஆற்றலை பெற்றவர் போல் பணி செய்யட்டும். இவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் வழியாக கடவுள் அனைத்திலும் பெருமை பெறுவார். அவருக்கே மாட்சியும் வல்லமையும் என்றென்றும் உரித்தாகுக. ஆமேன். உன்னத வல்லமையை இறைவா எனக்கு தாரும், பரலோக வல்லமையை பரலோக வல்லமையை எந்நேரம் ஊற்றுமையா. அன்பு இயேசுவே, இந்த நாளில் இந்த இடத்தில் கூடிய ஒவ்வொருவருக்காக மன்றாடுகிறோம். அன்னை மரியாள் வழியாக இந்த உலகத்தில் மீட்பின் திட்டத்தை நிறைவேற செய்து இந்த வலியோடும் வேதனையோடும் பாவத்தோடும் வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு துணையை தாரும், அவர்களுக்கு ஆறுதலை தாரும், மகிழ்வை தாரும். அன்னையானவள் பெற்ற அருளை எங்களுக்கும் தந்து உதவி இந்த உலகத்தில் நாங்களும் ஒரு சாட்சிகளாக உம்முடைய அன்பு பிள்ளைகளாக இருக்க வழி செய்ய வேண்டும் என்று வேண்டி மன்றாடுகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.